Hello friends, welcome to Sakthi land promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, சிட்டிக்கு மத்தியில் ஒரு ஏழு சென்ட் வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். இந்த மனை எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயில், நாகர்கோயிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா சைமன் நகர். இந்த சைமன் நகரில் தான் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த மனை இருக்குது. இந்த மனை அப்படின்னாலும் உங்களுக்கு நாற்பது அடி ரோடு, அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு பாதை வசதி. ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு அடி பாதை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதுக்கு முன்னால் தார் ரோடு அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இது வந்து நாற்பது அடி ரோடு, நாற்பது அடி பெரிய ரோட்டில் அமைஞ்ச ஒரு மனையை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு முகம் பார்த்து, அதாவது இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா கிழக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்குது. அப்புறம் இன்னொரு பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்து தெற்க பார்த்து இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய வீடு ஒன்று இருக்குது. அது இல்லாமல் ஒரு ஏழு தென்னை மரம் அண்டு ரெண்டு பெரிய மாமரம் இருக்குது. முன்னால் பார்த்தீங்கன்னா இது ஒரு கடையாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இல்லை. ஸோ இந்த மனைக்கு அவங்க கேட்குற ரேட் என்ன அப்படின்னாச்சுன்னா ஒரு சென்ட்டுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் விசாரித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் இந்த ரேட்டுக்கு இங்கே இருக்குது. ஸோ பாருங்கள், இந்த பழ இந்த பழைய வீடு, இந்த பழைய வீடோட இந்த மனை வந்திருக்குது. மொத்தம் ஏழு சென்ட், ஒரு சென்ட்டுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. உள்ளே வந்து மரங்கள், தென்னை மரங்கள், மாமரங்கள் எல்லாம் நிற்குது. ஸோ பாருங்கள், ரெண்டு சைடு பாதை வசதியோட சைமன் நகரில் வந்திருக்குது. பல நண்பர்கள் நம்மகிட்ட சிட்டியில் வந்து வீட்டு மனையை கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு இது நல்ல சூட் ஆகும். உங்களுக்கு தேவை அப்படின்னாச்சுனாலும் உடனே கீழே நம்பரை கால் பண்ணி இந்த மனையை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், ரெண்டு சைடு ரெண்டு சைடு மனை உள்ள ஒரு ரெண்டு சைடு பாதை உள்ள ஒரு அழகான மனையை தான் நம்ம இன்றைக்கி சிட்டி பத்தியில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ பாருங்கள், கிழக்கு முகம் பார்த்து கிழக்கு முகம் பார்த்து அமைஞ்ச மனை தான். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான ஏழு சென்ட் வீட்டு மனை உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோட்டம் தேடுவோர், தோப்பு தேடுவோர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.